Hey friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய சேமிப்பு நாளைய எதிர்காலம். கண்டிப்பாக இன்றைக்கி நம்ம சேமித்தோம் அப்படின்னா நாளைக்கு கஷ்டத்தில் இருக்கும்போது அது பணமாவோ இல்லை தங்கமாவோ கண்டிப்பாக நமக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். இன்னைக்கான 10 money saving tips தான் ஷேர் பண்ண போகிறேன். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே என்னோட ஸ்கூல் ஃபீஸ்க்கான மணி சேவிங் தான் நான் சொல்ல போகிறேன். எப்பவுமே நம்ம வருமானத்துக்கு ஏற்ற அளவுக்கு செலவும் சேமிப்பும் வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு கஷ்டம் இருக்காது, கடன் வாங்க வேண்டிய அவசியமும் இருக்காது, லைஃப்பை ஸ்மூத்தாக ரன் பண்ண முடியும். நம்ம வருமானம் எவ்வளோ வேணா இருக்கலாம், 10,000 ரூபாய் இருக்கலாம், 20,000 ரூபாய் இருக்கலாம், 30,000 ரூபாய் இருக்கலாம், 40,000 ரூபாய் இருக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஸ்கூல் ஃபீஸை எடுத்து வச்சுக்கணும். பசங்களையும் எந்த ஸ்கூலில் சேர்த்துருக்கீங்க அப்படின்றது முக்கியம். நம்ம வருமானத்துக்கு மீறி அடுத்தவங்க சொல்கிறாங்கன்ட்டு ஆடம்பரத்தை காட்டுறதுக்காக நம்மளால முடியாதுன்ற பட்சத்தில் அந்த ஸ்கூலுக்கு 1 லட்ச ரூபாய் ஃபீஸ் இருந்தால் கூட கடனெல்லாம் வாங்கி கூட நான் கட்டுவேன் அப்படின்னா அதுக்கு நம்ம கடன் தான் வாங்கி வைக்க வேண்டியதாக இருக்கும், கடன்காரங்களா தான் ஆகணும். நான் எல்கேஜி சேர்க்கறதுக்கு முன்னாடியே 4-5 ஸ்கூலில் பார்த்துட்டு வந்தோம். ஒவ்வொரு ஸ்கூல்லையும் ஒவ்வொரு ரேட்டு சொல்லியிருந்தாங்க. 85,000 ரூபாய், 95,000 ரூபாய், 1 லட்ச ரூபாய் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸ்கூலோட எஜுகேஷன் ப்ளஸ் அந்த ஸ்கூலோட பிராண்ட் நேம் பொறுத்து அந்த ஃபீஸ் வந்து இருக்குது, சரிங்களா? அதுக்கப்புறம் நான் படித்த ஸ்கூல் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து 60,000, ஒன்று வந்து 55,000, 45,000. நான் வந்து இந்த ஸ்கூல் ஏன் சூஸ் பண்ணேன், 40,000 ருபீஸ் அந்த ஸ்கூல் ஃபீஸ்க்கு நான் ஏன் சூஸ் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் ஹஸ்பண்ட் வந்து அந்த ஸ்கூலில் தான் படிச்சிருந்தாங்க. எல்லா டீச்சர்ஸுமே நல்லா தெரியும். இன்னொன்று எஜுகேஷன் வந்து சூப்பராக இருக்கும், டீச்சர்ஸ் வந்து அவ்வளோ சூப்பராக கோச்சிங் தருவாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, பசங்களை ஒரு 1.5 மணி நேரம் ட்ராவலு, 3/4 மணி நேரம் ட்ராவல் ஆக்கக்கூடாது. நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயும் இருக்கணும், ப்ளஸ் நம்மளும் திடீர்னு ஏதாச்சும் எமர்ஜென்சின்னு சொன்னால் கூட்டிகிட்டு வர மாதிரி நம்மளும் அவைலபிளாக இருக்கணும் இல்லையா? அதுக்கு நம்ம போக வேண்டியது வரும். இது எல்லாமே யோசிச்சு தான் நான் அந்த ஸ்கூலில் வந்து ஜாயின் பண்ணி விட்டோம். இதுவரையும் நான் வந்து ஃபீல் பண்ணதே இல்லை அந்த ஸ்கூலில் ஜாயின் பண்ணி விட்டதாக. ஏன்னா ஃபீஸ் கம்மியாக இருக்குது, ஸ்கூல் வந்து நிறைய பேர் சேர்க்க மாட்டாங்க அப்படின்னா கூட, ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருந்தால் கூட, பட் அவ்வளோ நல்லா வந்து ஒவ்வொரு ஸ்டூடெண்ட் ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்கிறதால டீச்சர்ஸ் அவ்வளோ சூப்பராக வந்து கோச்சிங் தராங்க. ஒவ்வொரு நாளும் என்ன நடந்தது அப்படின்ற அப்டேட்லேருந்து எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 26,500, 11,000 வந்து வேன் ஃபீஸு, புக்ஸு ஃபீஸு, சில்ட்ரன்ஸுக்கு ஸ்கூல் ட்ரெஸ் தைக்கிறது, இந்த எல்லாமே பேகு, சாக்ஸு, ஷூ எல்லாமே சேர்த்து நான் வந்து ஒரு 50,000 ரூபாவை ரவுண்ட் ஆஃபாக எடுத்து வச்சுப்பேன் எப்போவுமே ஸ்கூல் ஃபீஸுக்காக. இப்போ யூகேஜிக்கும் எனக்கு வந்து மோஸ்ட்டாக 50,000 தான் ஆகும், அதுக்குள்ளே தான் ஆகும். அதனால தான் இந்த 50,000 அப்படின்றது நான் இப்போவே சேவ் பண்ணிட்டு இருக்கேன். ஏல சீட்டு வந்து நான் ஒரு காரணத்துக்காக போட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஸ்கூல் ஃபீஸ்க்கு மார்ச் மாதம் முடிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்றதுக்காக ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஸ்கூல் ஃபீஸ்க்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு அந்த ஏல சீட்டை எடுக்கவே கூடாதுன்னு நானும் என் ஹஸ்பண்ட் பிளான் பண்ணியிருக்கோம். இந்த 50,000 மட்டும் யூகேஜி ஸ்கூல் ஃபீஸ்க்கு சேமிச்சிட்டு இருக்கேன். எந்த ஒரு கமிட்மெண்ட்டும் வச்சுக்க கூடாது நீங்கள் அந்த டைமில். நம்ம பார்க்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் சொல்லி தராங்களா, கோச்சிங் நல்லா இருக்கா, டீச்சர்ஸோட டீச்சிங்கு டிசிப்ளைன் எல்லாமே அந்த ஸ்கூலில் பர்ஃபெக்டாக இருக்கான்னு. ஸ்கூலோட ஃபீஸ் கம்மியாக இருந்தால் கூட நிறைய பேர் சேர்க்கலை, பிராண்டட் இல்லை அந்த ஸ்கூலுன்னு நினச்சிங்கன்னா கூட இது எல்லாமே இருக்கா அப்படின்றத ஒரு வாட்டி நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நான் வந்து எல்லாருமே சொல்லியிருந்தாங்க, இந்த ஸ்கூல் போங்க, இந்த ஸ்கூலோட நேம் நல்லா இருக்கு அதெல்லாம் சொன்னாங்க. நாங்கள் 4-5 ஸ்கூல் அலைஞ்சிட்டு வந்து தான் இது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சி இந்த ஸ்கூலில் நாங்கள் ஜாயின் பண்ணி விட்டோம். இதுக்கு வந்து நான் எப்படி சேமிக்க போகிறேன் இந்த 50,000 ரூபாய்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு கமிட்மெண்ட்டுமே இல்லை. சொல்லி இந்த gold சிட்டோட கமிட்மெண்ட் இல்லை, எந்த ஒரு சேவிங்ஸ்க்கும் கமிட்மெண்ட் வச்சுக்கல, எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டேன். ஒரு 6 மந்த் தொடர்ந்து நான் இந்த அமௌண்ட்டை வந்து எடுத்து வைப்பேன். 8,300 ருபீஸ் எடுத்து வச்சா ஒரு 6,000க்கு கண்டிப்பாக 6 மந்த்துக்கு 50,000 சேர்ந்துரும். 1 இயர் ஆர்டி போட்டுக்கலாம். அப்போ போட்டோம் அப்படின்னா 12 மாதம், எனக்கு 12 மாதம் டைம் இல்லை யூகேஜிக்கு. ஏன்னா ஸ்கூல் ஃபீஸ் இப்போ 6 மாதத்தில் எடுத்து வச்சா தான் யூகேஜிக்கு கட்ட முடியும். ஏன்னா இப்போவே மந்த் பார்த்தீங்கன்னா September, October, November, December, January, February, March, இன்னும் 6 மாதம் டைம் இருக்குது. ஆர்டி போடுறதா இருந்தால் 4,000 ரூபாய் போட்டிங்கன்னா 12 மாதத்துக்கு 50,000 ரூபாய் ஈஸியாக வட்டியோடு சேர்ந்துரும். நமக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் யாராச்சும் பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா பசங்களோட ஸ்கூல் ஃபீஸ் ரொம்ப முக்கியம். இன்னொரு விஷயம் என்ன, ஸ்கூல் ஃபீஸ் கட்டும்போது ஒரே அமௌண்ட்டாக நீங்கள் பல்கான அமௌண்ட் கட்டிட்டீங்கன்னா நமக்கு ஒரு 1000 ரூபாய் 500 ரூபாய் கம்மி ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இதுவே நீங்கள் டேர்ம் டேர்மாக கட்டினீங்கன்னா ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் அதிகமாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட வருமானம் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம போயிட்டோம் அப்படின்னா நமக்கு கஷ்டங்கள் தெரியாது. நம்பர் 2, 3 மாசத்துல சேமிக்கிறது. 3 மந்த்ஸ்ல சேமிக்கிறது. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க எவ்வளவு சேமிச்சிருக்காங்க, 1 கிராம் gold காயின் வாங்கியிருந்தாங்கன்னு ஷேர் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்காக நான் ஷேர் பண்றேன். ஈஸியா நம்ம இல்லத்தரசிகள் சேமிக்கலாம். கிராசரியில இருந்து அவங்க சேமிச்ச பணம் பாத்தீங்கன்னா மாதம் 500 ரூபாய் எடுத்து வச்சிருக்காங்க. 3 மாதத்துக்கு 1500 ரூபாய் சேமிச்சுட்டாங்க கிராசரியில. அதுக்கு அடுத்தது கேஸ் வந்து அவங்க கிட்டத்தட்ட 2.5 மாசமே யூஸ் பண்ணுவாங்களாம், பிளஸ் இபி பில்லு, இதை ரெண்டுமே சேர்த்து 3 மாசத்துக்கு சேர்த்த மாதிரி 500 ரூபாய் சேமிச்சிருக்காங்க. 500 ருபீஸ் 3 மந்த்ஸுக்கும் சேர்ந்த மாதிரி 500 ருபீஸ் தான் சேமிக்க முடிஞ்சதுன்னு சொன்னாங்க. அப்புறம் வெஜ் நான்வெஜ், வெஜ்ஜை பொறுத்தவரையும் வீட்லயே மோஸ்ட்லியாக கீரை வகைகள், கத்திரிக்காய் இதெல்லாம் வீட்லயே விளைஞ்சிருக்கான், அதனால அதையும் யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. நான்வெஜ்ஜையும் ரெண்டுத்தையும் சேர்த்த மாதிரி இந்த 3 மாசத்துல அவங்களுக்கு சேமிச்ச தொகை பார்த்தீங்கன்னா 500 ரூபாய். பாருங்க, நீங்க ஒரு மாசத்துக்கு 500 ரூபாய் நினைக்க வேணாம், 3 மாசத்துக்கு சேர்த்த மாதிரி 500 ரூபாய் சேமிச்சு கூட 1 கிராம் gold காயின் அவங்க வாங்கியிருக்காங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து வேஸ்ட் திங்ஸ் வச்சிருப்போம் இல்லையா, பிளாஸ்டிக், அப்புறம் படிச்ச நியூஸ் பேப்பர், பழைய துணியெல்லாம் 10 ரூபாய்க்கு கொடுப்பாங்க இல்லையா, அது எல்லாமே போட்டு 3 மாசத்துக்கு சேர்த்த மாதிரி 500 ரூபாய் சேமிச்சிருக்காங்க வேஸ்ட் திங்ஸ் மூலியமா. பால் கவரு, பிளாஸ்டிக், இந்த எல்லாமே அட்டைப்பெட்டி, இதெல்லாம் வேஸ்டான திங்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாமே போட்டு தான் 500 ரூபாவா அவங்க வந்து 3 மாசத்துக்கு சேர்த்த மாதிரி சேமிச்ச பணம் அப்படின்னாங்க. அவுட் சைட் ஃபுட்டை வந்து இந்த 3 மாசம் மட்டும் கண்ட்ரோல் பண்ணி 1000 ரூபாய் அவங்க வந்து சேமிச்சிருக்காங்க. இந்த 3 மாசத்துல ஒரே மாசத்துல ஒரே ஒரு வாட்டி தான் வெளியே சாப்பிட்டாங்களாம். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ஷாப்பிங் பண்ணுவாங்களா எப்பவுமே, சாரீஸ், குர்த்திஸ், அதுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்த மாதிரி இந்த 3 மாசத்துக்கு 500 ரூபாய் எடுத்து வச்சேன் அப்படின்னாங்க. அடுத்ததான் அவங்க ஹஸ்பண்டோட ட்ரெஸ், பசங்களோட ஸ்கூல் யூனிஃபார்ம்ஸ், இவங்களோட ட்ரெஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அயன் பண்றதுக்கு கொடுப்பாங்க இல்லையா, அதை வெளியே அயன் பண்ண கொடுக்காம இவங்க வந்து 200 ருபீஸ் இந்த 3 மந்த்ஸுக்கு சேர்ந்த மாதிரி 200 ருபீஸ் எடுத்து சேமிச்சிருக்காங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா டியூஷன் எடுப்பாங்க இல்லையா, பசங்களுக்கு டியூஷன்லாம் அனுப்பல, இவங்களா இவங்க பசங்களுக்கு டியூஷன் எடுக்கிறது 200 ருபீஸ் ஒரு மாசத்துக்கு, 1 மந்த்துக்கு 200 ரூபான்னு எடுத்து வச்சு 3 மாசத்துக்கு 600 ரூபாய் சேமிச்சுட்டு இருக்காங்க. சில்லறை சேமிப்பு பாத்தீங்கன்னா 3 மாசத்துக்கு சேர்த்த மாதிரி 150 ரூபாய் சேமிச்சிருக்காங்க. அப்புறமா போன்ல ஆப் மூலியமா செலவு பண்ணுவோம் இல்லையா, ஸோ எந்த ஆப் மூலியமா நம்ம செலவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி ஒரு 500 ரூபாய் எடுத்து வச்சிருக்காங்க. அப்புறம் அவங்க ஹஸ்பண்டோட சேலரியில இருந்து ஒரு 1000 ரூபாய் 3 மாசத்துக்கும் சேர்த்த மாதிரி, ஒவ்வொரு மாசமும் 1000 ரூபாய் எடுத்து வைக்கலாம், 3 மாசத்துக்கு சேர்த்த மாதிரி 1000 ரூபாய் எடுத்து வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 6950 ருபீஸ், 6950 ரூபாய் எடுத்து வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 7000 ரூபாய். அடுத்த மாசம் சேலரியை கொஞ்சம் போட்டு 1 கிராம் gold காயின் ஈஸியா அவங்க பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. 3 மந்த்ஸ்ல நம்மளோட சேமிப்பு, இல்லத்தரசி சேமிப்பை பார்த்து இவங்களும் ஃபாலோ பண்ணி 1 கிராம் gold காயின் 3 மந்த்ஸ்ல சேவ் பண்ணியிருக்காங்க. நம்பர் 3, நமக்கும் மீறிய செலவு. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா கோவம், டென்ஷன் நம்மள மீறியே நமக்கு வந்துரும் இல்லையா, அதுல நமக்கு ஒரு சில விஷயங்களை சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சில பேர் வீட்டுல வந்து நம்ம ஒரு பொருள் பார்த்திருப்போம், அதை வந்து நம்ம வீட்லயும் வாங்கி வச்சுக்கணும் அப்படின்னு கண்டிப்பா எல்லாருக்குமே ஆசை இருக்கும். ஒரு சில பேர் எப்படி இருப்பாங்க, பாக்குறதோட சரி எல்லாத்தையும் பார்த்துருவாங்க, ஆசை தீர, ஆனா வாங்க மாட்டாங்க, வந்துருவாங்க. ஒரு சில பேர் பார்ப்பாங்க, ஆனா அதை இன்னைக்கே புக் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஒரு சில பேர் பார்ப்பாங்க, அதை யோசிப்பாங்க, ஒரு 4-5 நாளுக்கு வாங்கலாமா வேணாமா, யூஸ்ஃபுல்லா இருக்குமா இருக்காதா அப்படின்னு, அதுக்கப்புறம் பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருப்பாங்க. வாங்கணும்னு நினைக்கிறது தப்பே கிடையாதுங்க. யார் வீட்டில் வேணா பார்த்துருக்கலாம். நீங்க வந்து உங்க ஃப்ரெண்டு வீட்டில் இருக்கலாம், இல்லை உங்களோட ரிலேட்டிவ்ஸ் வீட்டில் இருக்கலாம், யார் வீட்டில் வேணா இருந்து அதை பார்த்து நீங்க ஆசைப்பட்டு வாங்குறோம்னு நினைக்கிறது தப்பே கிடையாது. ஆனா அர்ஜென்ட்டா அவசரமா இப்பவே நம்ம வாங்க போறோம், காசு இல்லை, இஎம்ஐ போட்டாச்சு, கிரெடிட் கார்டு போட்டாச்சு, அந்த பொருளை அவங்க வாங்கி வச்சிருக்காங்க, அவ்வளோ அழகா இருக்கு, அதை நம்மளும் வாங்கி வைக்கணும்னு நினைக்கிறது தான் தப்பு. சின்ன சின்ன சேவிங்ஸ் மூலியமா கண்டிப்பா நம்மளால வாங்க முடியும். நம்ம வீட்டுல எங்க கம்மிப்படுத்தணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். பொறுமையா இருந்தா கண்டிப்பா நம்மளால வாங்க முடியும். நம்ம கண்டிப்பா பார்த்திருப்போம், யூடியூபர்ஸ் நிறைய ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அப்புறம் ரிலேட்டிவ் சைட்ல, ஃப்ரெண்டு வீட்டு சைட்ல, நெய்பர்ஸ் வீட்டு சைட்ல, எல்லார் சைட்லயும் பார்த்து தான் அந்த பொருள் மேல நமக்கு அட்ராக்ஷன் வந்திருக்கும். பார்த்து ஆசைப்பட்டு வாங்கணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை. பட் இஎம்ஐ கிரெடிட் கார்டு வேணாம். அதுக்கு பட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா டைம் எடுத்துக்கோங்க, யோசிங்க. ஒரு நாளா, 2 நாளா, 3 நாளா, ஒரு வாரம் கூட டைம் எடுத்து யோசிச்சு தேவைப்படும் போது வாங்கிக்கோங்க. தேவை இல்லைன்னு நினைச்சா வாங்க வேணாம், நம்ம அவாய்ட் பண்ணி அதை வந்து நம்ம நினைச்சி ஒரு 4 நாள் யோசிச்சோம் அப்படின்னாலே தேவை இல்லைன்னு தோணுனக்கப்புறம் விட்டுடலாம். சின்ன மாற்றம் செஞ்சா போதும், நம்ம ஈஸியா கடன் அடைச்சிடலாம். கடனும் அடைப்போம், பிளஸ் சேவிங்ஸும் பண்ணுவோம். சின்ன மாற்றம் என்ன, நம்ம லைஃப் ஸ்டைல்ல ஒரு சில சேஞ்சஸ் கொண்டு வர்றது தான். இப்போ உங்க வீட்டுக்கு சுச்சுவேஷனுக்கு ஒரு சிங்கிள் பெட்ரூம் ஒரு அப்பார்ட்மெண்ட்டோ ஒரு ரெண்ட் வீடோ இருந்தாலே போதுமானதா இருக்கும். ஆனா நம்ம மனசு வந்து அதுக்கு ஆசைப்படாது. டபுள் பெட்ரூம், ட்ரிபிள் பெட்ரூம், அதுக்கு வாடகை கொடுக்கணும்னு தான் யோசிப்போம்.
சிங்கிள் ரூமா டபுள் பெட்ரூமா அப்படின்னு பார்த்து அதுக்கேற்ற ரெண்ட்டுக்கு போயிட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, நம்ம ஃபேமிலி பட்ஜெட்டுக்கும் கரெக்டாக இருக்கும். அடுத்ததா ஃபுட் வேஸ்ட் பண்ண வேணாம், அதுலேயும் நம்ம காசு அப்படின்றது மிச்சம் ஆகாது, நமக்கு செலவு தான் ஆகும். ட்ரெஸ்ஸு நிறைய வாங்க வேணாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஒரு சில பேர் வீட்டில் சாரீஸே கட்டுற மாதிரி இருக்காது, ஆனால் நிறைய சாரீஸ் இருக்கும், அதெல்லாம் வேணாம். குர்த்திஸ் தான் அவங்க வந்து போடுவாங்க அப்படின்னா அந்த குர்த்திஸ் மட்டும் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கலாம். சாரீஸா குர்த்திஸான ஆப்ஷன் இருந்தால் நீங்கள் எது அடிக்கடி வியர் பண்ணுவீங்களோ குர்த்திஸ் ஆப்ஷனோ சாரீஸ் ஆப்ஷனோ சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததா இஎம்ஐ மூலியமா இந்த விஷயத்துக்கெல்லாம் போக வேணாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். போனீங்க அப்படின்னா நம்ம வாங்கினது ஒரு 10 ரூபாவா இருந்தாலும் அதுக்கு 100 ரூபாய் வட்டி கட்ட வேண்டியதாக இருக்கும். ஏன்னா 100 ரூபாய் தான் அதுக்கு வட்டியும் விழும். எக்ஸாம்பிளுக்கு எங்களோட ஃப்ரெண்டு ஒருத்தங்க பார்த்தீங்கன்னா 75,000 ரூபாய் சேலரி, ஹை சேலரி தான் நம்மளை பொறுத்தவரையும். இஎம்ஐ பார்த்தீங்கன்னா 54,000, இதில் கார் ஒரு 14,000 ரூபாய் வரையும் கட்டுறாங்க. House maintenance, savings, school fees எல்லாமே இந்த 21,000 ரூபாய் இதெல்லாம் பண்ணுவாங்க. பசங்களும் கொஞ்சம் பெரிய ஸ்கூலில் படிக்கிறதால இந்த அமௌண்ட் அப்படின்றது பத்தலை அவங்களுக்கு. 21,000 அப்படின்றது ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், சேவிங்ஸ் பண்ணணும், ப்ளஸ் ஹவுஸ் மெயின்டெனன்ஸ் பண்ணணும், நிறைய விஷயங்கள் இருக்கிறதால அவங்களுக்கு பத்தலை. ஸோ நம்ம என்ன வருமானம் வாங்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி போயிட்டோம் அப்படின்னா 75,000 ரூபாய் அப்படின்றது பெரிய விஷயம். அதை சேவிங்ஸ் பண்ணாலே நமக்கு தேவையான பொருட்களை வாங்கிட்டு இருக்கலாம். அதுக்கு 54,000 ரூபாய் இஎம்ஐ போட்டு 21,000 ரூபாயில ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், சேவிங்ஸ் பண்ணணும், வீட்டை பார்த்துக்கணும் அப்படின்றது பெரிய கமிட்மெண்ட்டாக நமக்கு தெரியும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஏற்ற மாதிரி போயிட்டோம் அப்படின்னா கடன் வாங்காம ஒரு பொருளை வாங்க ஆரம்பிச்சிட்டாலே அவங்களை குறைச்சி சேமிப்பை பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு சந்தோஷமும் நிம்மதியும் நமக்கு கிடைக்கும். ஒரு சிஸ்டர் கேட்ட கேள்வி, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியாம சேவிங்ஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறீங்க. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியாம நீங்க சேவிங்ஸ் பண்ணலாம், ஆனா இதுல தான் சேவிங்ஸ் பண்றீங்கன்னு அவங்களுக்கு ஒரு விஷயத்த நீங்க சொல்லணும். இன்னொன்னு, நீங்க தொடர்ந்து மெயின்டைன் பண்றீங்க இல்லையா ஒரு டைரியில, அந்த டைரியில நீங்க எங்கெங்க எந்தெந்த அமௌண்ட் கொடுத்துருக்கீங்க, என்னென்ன அமௌண்ட்டை சேமிச்சிட்டு இருக்கீங்க, எந்தெந்த நாள் கொடுத்துருக்கீங்க, எவ்வளோ இன்னும் அதில் பேலன்ஸ் இருக்கு, எவ்வளோ அதில் மெயின்டைன் ஆகிருக்கு, எல்லா டீட்டெயில்ஸுமே ஃபுல்லாக ஒரு டைரியில நீங்கள் நோட் பண்ணி எழுதி வச்சிருக்கணும். நாளைக்கு ஏதாச்சும் பிரச்சனை அப்படின்னா கூட அவங்க அந்த டைரி எடுத்து பார்த்தா கூட ஃபுல் டீட்டெயில்ஸ் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எங்கள் மாமனார் இறந்தப்ப பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்த வந்து அப்போது நான் வந்து 2 months தான் ஆச்சு. நிறைய விஷயத்த அந்த டைமில் வந்து ஷேர் பண்ண முடியாது. என் ஹஸ்பண்ட் கிட்டேயும் நிறைய விஷயத்த ஷேர் பண்ணல. அவங்க இறந்த பிறகு நாங்கள் இந்த மாதிரி டைரிஸில் வந்து எழுதி வச்சிருந்த பார்த்து தான் எங்கெங்க என்னென்ன கொடுத்துருந்தாங்க, என்னென்ன இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்கள் அப்டேட்டடாக இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம டைரிஸை நோட் பண்ணுறது நமக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். நம்ம பசங்களுக்காக இருந்தாலும் சரி, நமக்காக இருந்தாலும் சரி, ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயங்கள். இதை தொடர்ந்து பண்ணிகிட்டே வாங்கன்னு தான் சொல்லுவேன். அடுத்ததான் ஆறாவது டிப்பு, டிவி ரீசார்ஜ் பண்ணுறது, மொபைல் ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்ணுறது, ஒய்ஃபை ரீசார்ஜ் பண்ணுறது, இதெல்லாம் நமக்கு அவசியம் தேவை அப்படின்னு நினச்சி பண்ணுறோம் இல்லையா? அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் நமக்கு தேவைன்னு பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ். அந்த சேவிங்ஸ் அப்படின்றது ரொம்ப முக்கியமான தேவை நமக்கு. ஒரு 500 ரூபாய், நான் சொன்ன மாதிரி வெள்ளிக்கிழமை ஆனால் 500 ரூபாய் எடுத்து வச்சிங்கனாலே போதும். இல்லை வாரத்தில் உங்களுக்கு வேற நாட்கள் பிடிக்கும் அப்படின்னா கூட அந்த நாள் நீங்கள் 500 ரூபாய் சேமிச்சிங்கன்னா ஒரு மாசத்துல 4 வாரம் இருக்கும், 2000 ரூபாய் ஆகும். இப்படி முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு வாரத்துக்கு 100 ரூபாய் எடுத்து வச்சுக்கோங்க போதும். 1 வீக்கு 100 ருபீஸ். அப்போ ஒரு மாசத்துல நீங்க ஈஸியா 500 ரூபாய் அப்படின்றது சேமிச்சிருக்கலாம். ஒரு மாசத்துக்கு 500 ரூபாய் சேமிச்சா கூட இது கண்டிப்பா உங்களோட ஃபியூச்சர் சேவிங்ஸா இருக்கும். ஒரு ஆர்டி போட்டா கூட 35,496 ரூபாய் கிடைக்கும். 35,496 ருபீஸ் நமக்கு ஒரு 500 ரூபாய் மூலியமாவே கிடைக்குது. சரிங்களா? பெரிய அமௌண்ட் போட வேணாம். மாசத்துக்கு 2000 ரூபாய் போட வேணாம். மாசத்துக்கு 500 ரூபாய் மட்டுமே போட்டா போதும். ரீசார்ஜுக்குலாம் எடுத்து வைக்கிறீங்க இல்லையா? டிவிக்கும் 500 ரூபாய் தான் எடுத்து வச்சிருப்பீங்க, ஃபோனுக்கும் 500 ரூபாய் தான் எடுத்து வச்சிருப்பீங்க, ஒய்ஃபைக்கும் ஒரு 1000லேருந்து 500க்குள்ள எடுத்து வச்சிருப்பீங்க. அதே 500 ஒரு மந்த்துக்கு சேவிங்ஸ்க்கு எடுத்து வைங்க, கண்டிப்பாக நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக எமர்ஜென்சி சேவிங்ஸ் நம்பர் 7. நம்ம யார்கிட்டயாச்சும் போய் காசு கேட்டால் உடனே தந்துருவாங்களா? இல்லை நீங்கள் போய் யார்கிட்டயாச்சும் கேட்குறீங்க, அவங்க உங்களுக்காக ஹெல்ப் பண்ணணும்னு நினைப்பாங்களா, இல்லை உங்களை பற்றி ஃபஸ்ட்டு பேசணும்னு நினைப்பாங்களா? எப்பயுமே சொல்கிற மாதிரி நம்ம யார்கிட்டயும் போயிட்டு கை நீட்டி கடனோ இல்லையோ ஒரு பணமாவோ வாங்க வேணாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். அதை ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக இருந்தாலும் சரி, இல்லை அவுட் சைடாக இருந்தாலும் சரி, நெய்பர்ஸாக இருந்தாலும் சரி, ரிலேட்டிவ்ஸாக இருந்தாலும் சரி, நம்ம ஃபஸ்ட்டு கஷ்டப்படும் போது நம்மளை எழுப்பி விடுறவங்கள விட நம்மளை பற்றி பேசுகிறவங்கள தான் அதிகமாக பார்ப்பீங்க. தூக்கி விடணும்னு யாருமே நம்மளை நினைக்கவே மாட்டாங்க. அதிகபட்சமாக நம்மளை பேசுகிறவங்க தான் இருப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே தாங்கி எழுந்திரிச்சு நில்லுங்க. இன்னைக்கு வரையும் கூட நம்ம ஏதாச்சும் ஒரு கஷ்டத்தில் இருந்தோம் அப்படின்னா அந்த விஷயம் மற்றவங்களுக்கு தெரியும் போது நம்மளை பற்றி பேச தான் செய்வாங்களே தவிர நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கவே மாட்டாங்க. அவங்க மைண்ட் செட்லேயே அது வராது. ஆனால் ஒரு சில பேருக்கு உதவி பண்ண முடியாது, பட் அவங்க ஆறுதலாக ஒரு 4 வார்த்தை பேசுகிற ஆளுங்க கூட இருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஆட்களை விட்டுறாதீங்க. மற்றபடி இந்த மாதிரி நம்மளை கையையும் தூக்கி விடாமல் ஆறுதலாக ஒரு வார்த்தையும் பேசவும் பேசாமல் நம்மளை வந்து தாழ்த்த மட்டுமே செய்கிற மாதிரி இருக்கிற பர்சன்ஸ் கிட்டேருந்து, நெகட்டிவான பீப்புள் கிட்டேருந்து தள்ளி இருக்கிறது பெட்டர். நீங்கள் கஷ்டத்தில் இருக்கீங்கன்னா உங்களோட எமர்ஜென்சி சேவிங்ஸ் மட்டுமே உங்களுக்கு கை கொடுக்கும். அடுத்ததா டிப் நம்பர் 8, சேவிங்ஸ். இப்போ நீங்கள் ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணணும், உங்கள் பையனுக்கு வந்து மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷன், உங்கள் பொண்ணுக்கு மொட்டை அடித்து காது குத்துற ஃபங்க்ஷன், இல்லை நீங்கள் ஏதோ சீமந்தம் பண்ணுறீங்க, இந்த மாதிரி டைமில் பண்ணுறீங்க, பட் உங்களுக்கு ஃபோட்டோஸ் எடுக்கணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் அதுக்கு கண்டிப்பாக நமக்கு ஒரு ஆல்பம் போடணும் அப்படின்னா கூட நம்ம பட்ஜெட்டுக்கு பத்த முடியாத அளவுக்கு ஒரு 20,000 ரூபாயிலேருந்து 25,000 30,000 ரூபாய் வரையும் இருக்கும். நீங்கள் அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கேமராமேனை கூப்பிட்டு ஃபோட்டோஸ் எடுத்துட்டு ப்ளஸ் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் பென்ட்ரைவில் காப்பி பண்ணிட்டீங்கன்னா ப்ளஸ் அவங்களுக்கு ஒரே ஒரு ஃப்ரேம் மட்டும் கொடுப்பாங்க. அதுக்கு நமக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5,000லேருந்து 6,000, 20,000லேருந்து 30,000 செலவு பண்ண முடியாது. பின்னாடி நம்ம வந்து எதிர்காலத்தில் வேணால் அந்த பென்ட்ரைவ்லேருந்து காப்பி பண்ணி ஃபோட்டோஸ் போட்டுக்கலாம். இப்போதைக்கு ஒரே ஒரு ஃப்ரேம் போதும், பென்ட்ரைவில் காப்பீஸ் இருக்கட்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நமக்கு பெருசாக ஒரு அமௌண்ட் அப்படின்றது தேவைப்படாது. ஒரு 5000லேருந்து 6000 ரூபாய் தேவைப்படும். ஸோ இதுக்கான பணத்தை நீங்கள் அந்த ஃபங்க்ஷன்ஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு தோணும் இல்லையா, நம்ம ஒரு ஃபோட்டோஸ் எடுக்கணும் அப்படின்னு. அப்படி நீங்கள் பிளான் பண்ணுறதா இருந்தால் முன்னாடியிலேருந்து இதுக்குன்னு ஒரு 5000 ரூபாய் சேவ் பண்ணிடுங்க. நான் வந்து இது வரையும் அப்படி தான் என்னோட ஃபோட்டோ ஷூட்ஸ் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். மோஸ்ட்டாக என்னோட சீமந்துக்காக இருந்தாலும் சரி, என்னோட பையனோட ஃபர்ஸ்ட் பர்த்டேவாக இருந்தாலும் சரி, மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே ஃபோட்டோஸ் எடுக்கணும். பட் என் பட்ஜெட் வந்து ஒரு 20,000 ரூபாய் 30,000 ரூபாய் தாங்காது. ஸோ நம்ம ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணணும், ப்ளஸ் அதை வந்து காப்பி பண்ணி வச்சிருக்கணும் பென்ட்ரைவ்ல, ப்ளஸ் ஒரே ஒரு ஃப்ரேம் வந்து பண்ணி தந்துருவாங்க. இதுவே நமக்கு கரெக்டாக இருக்கும் இல்லையா? பின்னாடி நமக்கு காசு வந்ததுக்கப்புறம் அந்த ஃபோட்டோஸ்லாம் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு வீடு கட்டினக்கப்புறம் அது எந்தெந்த மாதிரி வேணுமோ அதெல்லாம் வந்து நம்ம அந்த மாதிரி டெக்கரேஷன்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டாக இந்த மாதிரி நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. காசு கிடைக்கும் போது நம்ம அதை வந்து ஆல்பமாக பண்ணிக்கலாம். சேவ் பண்ண மாதிரியும் இருக்கும், ஃபோட்டோ ஷூட் பண்ண மாதிரியும் இருக்கும், பென்ட்ரைவில் காப்பீஸும் இருக்கும், ஃப்ரேமும் நமக்கு கிடைக்கும். டிப் நம்பர் 9, இப்போ ஒரு பொருள் தேவை இருக்குது அப்படின்னா அந்த பொருளுக்கு நம்ம முன்னாடியே ஒரு பணத்தை வந்து சேமித்து வச்சிருக்கணும். ஏன்னா இப்போ ஒரு வாஷிங் மிஷின் ரிப்பேர் பண்ணோம், ஒரு ஏசி ரிப்பேர் பண்ணோம், ஒரு 7,000 ரூபாய் நமக்கு காசு தேவை இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணலாம்? இப்போ வாஷிங் மிஷின் எடுத்துக்கோங்க, நவம்பர் டிசம்பருக்குள்ள நமக்கு மழைக்காலம் ரெய்னி சீசன்ஸ் வந்துடும். அதுக்குள்ளே இந்த வாஷிங் மிஷின் ரிப்பேர் பண்ணால் நமக்கு வந்து ட்ரையர் இருக்கும், துணி ஆற வைக்கிறது பெரிய கஷ்டமா இருக்காது. இப்போ வெயில் காலம் அப்படின்றதால நம்ம துணியை வந்து ட்ரையர் இல்லைன்னா கூட கையில துவச்சு கூட வெளியே ஆற வச்சிடுறோம், அது வெயிலுக்கு காஞ்சிடுது. ஆனா மழைக்காலம் அப்படி நடக்காது. கண்டிப்பா வாஷிங் மிஷின் அப்படின்றது தேவைப்படுது. துணி வந்து ஸ்மெல்லு வரும், நிறைய விஷயங்கள் இருக்கிறதால வாஷிங் மிஷின் அந்த டைம்ல தேவை அப்படின்னா ஒரு 7,000 ரூபாய் வேணும் அப்படின்னா நம்ம முன்னாடியே அதுக்குன்ட்டு ஒரு பிளான் வந்து வச்சிருக்கணும். இப்போ ஒரு 2 மாசம் தான் டைம் இருக்கு அப்படின்னும் போது இந்த மாசம் ஒரு 3,500 ரூபாய், அடுத்த மாசம் ஒரு 3,500 ரூபாய் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா 2 மாசத்துல அந்த வாஷிங் மிஷினை நீங்க ரிப்பேரும் பண்ணிக்கலாம், இல்ல ஏசி ப்ராப்ளமா இருந்தா ஏசி பண்ணிக்கலாம். கையில ஒரு சில பணம் அப்படின்றது எடுத்து வச்சுக்கோங்க. அப்ப கண்டிப்பா நம்மளோட எமர்ஜென்சி தேவைக்கு ரிப்பேருக்கு எல்லாமே யூஸ் ஆகும். அப்புறம் ஒரு சின்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன வேலைகளை கற்றுக்கிறது தாங்க. ஒரு பிளம்பிங் ஒர்க்காக இருக்கலாம், சிங்க்கு கீழே பார்த்தீங்கன்னா பைப்பு மாட்டுறது இல்லையா, அந்த ஒர்க்கு, ஃபேன் ஒரு கண்டென்சர் ப்ராப்ளம் அப்படின்னும் போது ஃபேன் வந்து ஓட மாட்டேங்குது சரியா, கண்டென்சர் மாற்றணும்னா அந்த சின்ன வேலைகள் வந்து கற்றுக்கிறது. அப்புறம் சுவிட்ச் போர்டில் சுவிட்சஸ் மாற்றுறது, அப்புறம் ஏசி ஃபில்டர் வந்து அடிக்கடி க்ளீன் பண்ணுறது, சின்ன சின்ன வேலைகளை கற்றுக்கோங்க. இதை வந்து நான் வந்து கரண்ட் வேலை பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் அவங்க கிட்டேருந்து கற்றுக்கோங்க. நீங்களாக கை வச்சு அதை ப்ராப்ளம் ஆக்கிக்காதீங்க. யாராச்சும் பார்க்குறீங்க, இப்போ ஒரு வாட்டி வந்து நம்ம வீட்டுக்கு வராங்க, கண்டென்சர் மாற்றுறாங்க, அவங்க கிட்ட கற்றுக்கோங்க, அவங்கள பாருங்க என்ன பண்ணுறாங்கன்னு. ஒரு சுவிட்ச் போர்டில் சுவிட்சை மாற்றுறாங்க அப்படின்னா அவங்கள பாருங்க என்ன பண்ணுறாங்கன்னு. அதுக்கு அடுத்த டைம் நம்ம வந்து நம்ம வீட்டு வேலையை நம்மளே செஞ்சுக்கலாம். நம்ம கூப்பிட வேண்டிய அவசியம் இருக்குது. ஒரு 1000 2000 ரூபாய் மிச்சப்படுத்த முடியும் நம்மளால இந்த விஷயங்கள்லாம் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா. இந்த விஷயம் சின்ன சின்ன விஷயங்களை நம்ம மட்டும் கற்றுக்காம நம்மளோட பசங்கக்கிட்டையும் அந்த விஷயத்த சின்ன சின்ன வேலைகளை கற்று தந்தோம் அப்படின்னா நாளைக்கு அவங்களுக்கு ஒரு பல்பு மாட்டுறதா இருந்தாலும் ஒரு சுவிட்சை மாட்டுறதா இருந்தாலும் சின்ன சின்ன வேலைகளை ஒரு ஸ்டேஜ் வந்தால் நம்ம பசங்க வந்து இந்த விஷயங்களை கற்றுப்பாங்க அப்படின்றது உங்களுக்கு தோணும் இல்லையா, இந்த ஸ்டேஜில் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. அப்போ நீங்கள் கற்றுத்தாங்க பசங்களுக்கு அந்த வேலைகளை. நீங்கள் ஒரு சின்ன சின்ன வேலைகளை கற்றுக்கோங்க. சிங்க்கு பைப்லேருந்து ஃபேன் கண்டென்சர்லேருந்து இந்த சின்ன சின்ன வேலைகள் கற்றுக்கிட்டாலே நம்மளால் ஒரு சில பணம் அப்படின்றது மிச்சப்படுத்த முடியும். தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களும் நான் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுற இந்த டிப்ஸையும் உங்களுக்காக நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஓரளவுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.